அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கல்லீரல் லிவர் ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாம். நம்ம லிவர் வந்து அதிகப்படியான நிறைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு உறுப்பு. இது வந்து கொஞ்சம் இருந்தால் கூட தன்னைத்தானே புதுப்பித்து நல்லா வச்சுக்கக்கூடிய ஒரு உறுப்பு. முழுவதுமாக இருந்தாலும் நல்லா வேலை செய்யும், அல்லது கொஞ்சம் இருந்தால் கூட அது திருப்பி தன்னைத்தானே பாதுகாத்து நல்ல ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான ராஜ உறுப்புகள்னு சொல்லலாம். அதில் இது ஒன்று. இதையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கவனக்குறைவாக, இயலாமை, அறியாமைனால பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் இன்னைக்கு அதிக லிவர் பிரச்சனையில கஷ்டப்படுறாங்க. இதற்கு காரணம் என்ன? ஒன்று ஸ்மோக்கிங், ரெண்டாவது மதுபான வகைகள், புரியுதுங்களா? அப்புறம் இதனால நமக்கு அஜீரணம், குமட்டல், வாந்தி, லிவர் வீங்கி வயிறு பானை போல வீங்கி காணப்படும். இந்த லிவர் ப்ராப்ளம் சிலருக்கு கிட்னி ப்ராப்ளத்தினாலையும் லிவர் ப்ராப்ளம் வரலாம். சாதாரணமாக மஞ்சக்காமலை, மஞ்சக்காமலையெல்லாம் ஒரு பெரிய நோயின்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஈஸியாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு நோய் தான் மஞ்சக்காமலை. ஆனால் கவனிக்காமல் கவனக்குறைவாக இருந்தால் மூளையை பாதிச்சு, லிவர், கிட்னி எல்லாத்தையும் பாதிச்சு கோமாவில் கொண்டு போய் உயிரையே இழக்க நேரிடும். மஞ்சக்காமலைங்கிறது ஒரு சாதாரண சின்ன பிரச்சனை. கவனமாக இருந்தால், கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ரொம்ப எளிதில் குணமாகும். இதே கவனிக்காமல் விட்டால் கிட்னி, லிவர் பாதிப்பு ஏற்பட்டு பிரெயினும் பாதிப்பு ஏற்பட்டு கோமாவுக்கு தள்ளப்பட்டு உயிரையே இழக்க நேரிடும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, புரியுதுங்களா? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம தான். இப்போ இந்த கல்லீரல் வந்து முழுமையா பாதிச்சிருச்சுன்னா உயிரையே இழக்க நேரிடும். அந்த அளவுக்கு நம்ம விடக்கூடாது. அதே போல அதிகப்படியான வலி நிவாரண மாத்திரைகள் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் சாப்பிட்றதுனால கூட நமக்கு கிட்னி ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் வரலாம். ஏன் லிவர் கேன்சர் கூட வந்திருக்கே, எவ்வளோ பேருக்கு வரலாம் இல்லையா? அது போல் பாதிப்புகள் வரலாம். பல தொற்று கிருமிகள், வைரஸ்னாலேயும் பாதிப்பு ஏற்படலாம். இப்போ நம்ம அப்படி பார்த்தோன்னு சொன்னால் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு எடுக்கலாம். எடுத்தால் அது நமக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காமிச்சிடும். சப்போஸ் நமக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் எந்த வைரஸ்னால நமக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு கண்டுபிடிக்கலாம். மஞ்சக்காமாலையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். டெஸ்ட் பண்ணிவிட்டு எதனால நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு உணவு கட்டுப்பாடு, மெடிசன்ஸ், ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது திருப்பி நம்ம அதை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நம்ம கையில் நிறைய இருக்குது. ஆனால் பேஷண்ட் ஒத்துழைச்சி அதை முறை பிரகாரம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அதிலிருந்து மீண்டு உயிர் இழக்காமல் பாதுகாக்க முடியும். இதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? குடிக்கிறது, புகைப்பிடிக்கிறது, மஞ்சக்காமாலை வந்தும் நான்வெஜ் சாப்பிட்றது, புரியுதுங்களா? அப்போ என்னாகும்? மேலும் மேலும் அதாவது ரெஸ்ட் எடுக்கணும். மஞ்சக்காமாலை வந்தால் ரெஸ்ட் எடுக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். அந்த சிறுநீர் மூலமும் மோஷன் மூலியம் தான் உங்களுக்கு எல்லாம் வெளியேறும். மேக்சிமம் யூரின் மூலியம் வெளியேறிட்டணும். அப்போ உங்களுக்கு ப்ரௌனாக ரெட்டாக வர்ற யூரின்லாம், மஞ்சளாக வர்ற யூரின்லாம் நார்மல் லெவலுக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் மெடிசன் ப்ளஸ் டயட்டு, உணவு ரொம்ப முக்கியம். உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் என்ன உணவு எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்யலாம். இப்போது நமக்கு கல்லீரல் பிரச்சனை வந்துருச்சு, இல்லை ஹெப்படைட்டிஸ் பி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இதற்கு வந்து யார் ஒரு பர்சன் அந்த ப்ராப்ளம் இருக்கோ அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்னால பாதிப்பு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்போது அவருக்கு ஒரு இருமல் சளி இருக்குது. அவர் சாதாரணமாக ரோட்டில் காமன் பிளேஸில் சளி துப்பக்கூடாது. அவர் வந்து வாஷ் பேஷனில் போய் துப்பிட்டு தண்ணி திருப்பி விட்டுறணும். ஏன்னா அவர் வெளியில் அந்த எச்ச துப்புறாருன்னா அது மூலம் மற்றவங்களுக்கு பரவ வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு மனிதனுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா அவர் வந்து டாய்லெட்டில் தான், ரெஸ்ட் ரூமில் தான் போயிட்டு, வாஷ்ரூமில் தான் போயிட்டு சிறுநீர் கழிக்க வேண்டும். கண்ட இடத்துல சும்மா ரோட்லலாம் யூரின் பாஸ் பண்ணக்கூடாது, நார்மலாகவே பண்ணக்கூடாது. அதுவும் ஹெப்படைட்டிஸ் பி உள்ளவங்க கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா யூரின் பாஸ் பண்ணால் உடனே ஃப்ளஷ் அவுட் பண்ணி அது வெளியேறிட்டணும், தண்ணியோட மிக்ஸ் ஆகி வெளியேறிட்டணும். அதே போல் அவங்க திருமணம் ஆன ஆளாக இருந்தால், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவங்களுக்கு இந்த பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை கான்டாக்ட்ஸ் இருக்கக்கூடாது.
அவங்க கணவன் மனைவி உறவு வைத்து கொண்டால் அதில் ஹஸ்பண்ட்க்கு இருந்தால் ஒய்ஃப்க்கு வரும், ஒய்ஃப்க்கு இருந்தால் ஹஸ்பண்ட்க்கு வரலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால இதெல்லாம் தவிர்த்துட்டு ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஆனால் நிறைய நாட்கள் ஆகும், தொடர்ந்து எடுக்கணும். அந்த பொறுமை அந்த பேஷண்ட்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். டயட்டும் ரொம்ப முக்கியம். நம்ம மருத்துவத்தில், இந்திய மருத்துவத்தில் இதுக்கெல்லாம் நல்ல மருந்துகள் இருக்குது. அது பேஷண்ட் பொறுமையாக எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதை அவங்க ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வரும்போது மற்ற அட்வைஸை நம்ம கொடுக்கலாம். இதில் ஜென்ரலாக இவங்களுக்கு சில ஓரிரு உணவுகள் நான் சொல்கிறேன். சீரகம், பட்டை, அதுக்கப்புறம் ஏலக்காய், கருவேப்பிலை, கீழநெல்லி, இதெல்லாம் போட்டு ஒரு டீ மாதிரி டெய்லி அவங்க சாப்பிடலாம். தனியாக கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் வீட்டில் செய்ய வேண்டியது. இது போல் நிறைய இருக்குது உணவுகள் கடைப்பிடிக்க வேண்டியது, ஆயுர்வேத மருந்துகள். அது இந்த மாதிரி லிவர் ப்ராப்ளம், பானை மாதிரி வயிறு வீங்கி இருக்கும், யூரின் மஞ்சளாக போகிறது, ப்ரௌனாக போகிறது, ரத்தம் கலந்து போகிறது, பஸ் கலந்து போகிறது, இந்த மாதிரி உபாதைகள் இருந்தால் டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டோட வாங்க. இதுக்கெல்லாம் சிகிச்சை முறைகள் இருக்குது. இதை வந்து உடனடியாக கவனிக்க வேண்டிய பிரச்சனைகள். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.